மகர ராசி அன்பர்களுக்கு சிவராஜ யோக அமைப்பு குரு பகவானால் உருவாக்கப்படுது. எப்படின்னா, அந்த குரு பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்துல நின்று உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கும் பொழுது, ஒன்பதாம் பார்வையால் பார்க்கும் பொழுது sivaraja yogam உண்டாகும். அப்பேற்பட்ட யோகம் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்களே, சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. யாரா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவீங்க. எதுலையுமே நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு போல்டா பேசுவீங்க. உங்க மனசுல எப்பவும் எதுவும் நிக்காது. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் வெளிப்படையா பேசுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில வந்து செவ்வாய் பகவானுக்கே அது உச்ச வீடு, காலப்புருஷனுக்கு. அப்போ எதுலையும் நேர்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உண்மையா இருப்பீங்க, ஓப்பனா இருப்பீங்க. குறிப்பா சொல்லணும்னா நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. வைராகியம் உங்களோட பிறந்தது, தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்க. ஆனா வரவு செலவு விஷயங்களில் வாங்கினா கரெக்டா கொடுப்பீங்க. கொடுத்தா இவங்களுக்கு நிகர் யாருமே இல்லைன்ற அளவுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க, ஒரு எக்ஸாம்பிள் அந்த இடத்துல இருக்கிற ஒரு நூறு பேரை கால்குலேஷன் பண்ணாலும் நீங்க தான் நம்பர் ஒன்னா இருப்பீங்க. அவ்வளவு பர்ஃபெக்டா வரவு செலவு விஷயங்களை மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க. அப்படி இந்த மகர ராசி அன்பர்கள் ஹை ஸ்பீடு, ஏன்னா சரராசி இல்லையா, ஸ்பீடு. எவ்வளவு பாதிப்புகள் உங்களை சார்ந்து இருந்தாலும், உங்க உங்க குடும்பத்திலேயே ஒரு பாதிப்பே இருந்தாலும் அந்த இடத்துல மத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு உங்களுடைய மனசு திடமா இருக்கும். அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட கடந்த அஞ்சு வருஷமா உங்களுடைய சூழல், அதாவது கிட்டத்தட்ட ஏழரை வருஷம் உங்களுக்கு இந்த ஏழரை சனி தொடங்குனதுல இருந்து, அதுவும் இந்த ஜென்மச்சனி வந்ததுக்கு அப்புறமெல்லாம் இந்த சூழல், இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா ஒரு மனிதன் இழப்புகளையும் இழப்பை சந்திக்கலாம், இழப்புகளை சந்திக்க கூடாது. அப்படி உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்க வளர்ச்சி பெரிய லெவல்ல இருந்து அந்த வளர்ச்சி உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இப்ப உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு நிறைய சரிவுகளை சந்திச்சு இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து வந்துட்டீங்க. ஏன்? குடும்பத்துக்காகவும் தன் சொந்த பந்தத்துக்காகவும் எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்தீங்க. ஆனா விட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வெறுங்கையில நிற்கக்கூடிய நிலைமை. நீங்க பாதிக்கப்பட்டு நிற்கும் பொழுது உங்களுக்கு கை கொடுக்க இங்க யாரும் இல்லைன்றதுதான் இங்க வருத்தம். நான் என்னன்னா, உங்களுடைய ஏக்கம் என்னன்னா, எனக்கு கொடுத்து உதவணுன்றதில்லை, நான் இருக்கேன்ற யாராவது சொன்னா போதுமே நினைச்சு வருத்தப்பட்டவங்க தான் நீங்க. ஏன்னா மகர ராசி அன்பர்கள் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடிய மனசு பற்றவங்க கிடையாது. எந்த இடத்துல விட்டாலும் அந்த இடத்துல சுய பலத்தோட வாழக்கூடிய சரராசி அந்த ஆற்றல் மிக்கவர். ஏன்னா உங்களுடைய ராசியில செவ்வாய், காலபுருஷனுக்கு செவ்வாய் பகவானுக்கு அது உச்ச வீடு. உங்களுடைய நான்காம் வீட்டில சூரிய பகவானுக்கு உச்ச வீடு, உங்களுடைய ஏழாம் வீட்டில குரு பகவானுக்கு உச்ச வீடு, உங்களுடைய பத்தாம் வீட்டில உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சனி பகவானுக்கு உச்ச வீடு. இந்த சதுர நாலு சதுர்கேந்திர அமைவில் உச்ச வீடுகள் பெற்றது இந்த மகர ராசி. அப்போ உங்க வேலைன்னு நீங்க இறங்கிட்டீங்கன்னா அதை முடிக்காம தூங்க மாட்டீங்க. அவ்வளவு பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த வேலையில உங்க உழைப்பும் உங்களுடைய வேகமும் உங்களுடைய செயலாற்றலும் இருக்கும். அதுல மத்தவங்கள் மேல இருக்கக்கூடிய அக்கறையும் அதுல இருக்கும். அப்போ சுயநலத்துக்காக முடிவு எடுக்கக்கூடியவங்க நீங்க கிடையாது. அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு கண்டினியூவா சில சரிவுகளை சந்திச்ச உங்களுக்கு இப்ப வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நிறைய நல்ல கிரக பெயர்ச்சிகள், ரொம்ப பாசிட்டிவான அமைவுகள் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த மகர ராசிக்கு அவ்வளவு நல்லா இருக்கு. அப்போ அந்த நல்ல கிரக பெயர்ச்சிகளுக்கு நடுவில் ஒரு ஓப்பனிங்கே உங்களுக்கு இந்த guru பிளஸ் சூரியனினுடைய அந்த சிவராஜ யோக அமைவு உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா கொடுக்கும். ரொம்ப நாளா தடப்பட்டு ரொம்ப நாளா என்னன்னே தெரியல, என்னால செய்ய முடியல, இது தடை ஆயிட்டே இருக்கு. நல்ல ரிஸ்க் எடுத்து நல்ல எஃபர்ட் போட்டு ரிஸ்க் எடுத்து எல்லா விதத்திலையும் முழுமையான என்னுடைய திறமையையும் என்னுடைய உழைப்பையும் போட்டு கஷ்டப்பட்டு முடிச்ச ப்ராஜெக்ட் எனக்கு அப்படியே பிரேக் ஆகி நிக்குது, என்னன்னே தெரியல, அது ஏதோ ஒரு விதத்துல எனக்கு தடையா நிக்குதா, நான் நடக்க வேண்டிய விஷயம் நடக்காம இருக்கு, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மீறி அடி எடுத்து வச்சா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு போயிட்டே இருக்கு, ஒண்ணுமே புரியலையே நினைச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட விஷயங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைப்பு கண்டிப்பா கை கொடுக்கக்கூடிய அருமையான யோகத்தை உருவாக்கிடும். முடியாத காரியத்தை கூட இந்த நேரத்துல இறங்கும் பொழுது நமக்கு சாதகமா முடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா guru பார்வையும் உங்க மேல விழுது. அந்த இடத்துல suriyan நிற்கும் பொழுது தெய்வத்தினுடைய முழு அனுகூலமும் உங்க மேல விழுது, தெய்வ பார்வையும் உங்க மேல விழுது, தெய்வத்தினுடைய முழு அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெய்வத்தினுடைய அரவணைப்போட ஒரு விஷயத்துல இறங்கும் பொழுது அது எவ்வளவு பாசிட்டிவா இருக்கும், அதுல எவ்வளவு ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு வேலைகள் உங்களுக்குரியதா அமையும். அப்போ முயற்சி எடுத்தால் சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. அதனால இந்த நேரத்துல எந்த வேலைகளையும் இறங்கி போல்டா செயல்படுத்துங்க, அதுல ஒரு நல்ல வெற்றி அடைவீங்க. நீங்க வேலையில நிறைய இடைஞ்சல்களை சந்திச்சு அந்த வேலையில இருந்த அந்த எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் உங்களை விட்டு விலகி அந்த இடத்துல ஒரு நல்ல ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். குறிப்பா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. காக்கி சட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதிகாரப்பூர்வமான சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல நல்ல நல்ல அவார்டும் நல்ல ஒரு மேன்மையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான கால அமைவா இது இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் பெரிய லெவல்ல ஒரு நல்ல இலக்கை நீங்க அடையலாம். அது மட்டுமல்ல, அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். நல்ல ஒரு நட்புகளால சில மாற்றங்களும் சில முக்கிய பொறுப்புகளும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். இதுல மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா இந்த சினிமா துறையில இருக்கிறவங்களும் சரி, இந்த டெக்ஸ்டைல்ஸ் துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு சரி, ஏன்னா இதே நேரத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார், ராகுவோட இணைகிறார். இது ஒரு மிகச்சிறந்த மூன்றாம் இடத்தில் இந்த அமைவு உருவாகும் பொழுது வெற்றி நிச்சயம். அந்த வெற்றிக்குரிய காலகட்டங்கள் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்க போகுது. அதனால தொழில்துறையில நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. தொழிலில் நிறைய சிரமங்களை கண்ட உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய பாதையில் அடி எடுத்து வைக்க போறீங்க. உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஏன்னா இந்த இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருந்து அவர் பார்க்கும் பொழுது அது ஒரு நல்ல பாசிட்டிவ். இந்த டயத்துல குடும்ப ஸ்தானாதிபதியும் அந்த இடத்துல ஆட்சி பெறுகிறார். அப்ப இந்த அமைவு என்ன நடக்கும்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க ஒன்றிணைந்து ஒரு நல்ல மேன்மை உருவாக்குவீங்க. ஆல்ரெடி திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே டைவர்ஸ் காரணமே இல்லாத நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. என்னென்னவோ பண்ணி பார்த்தாலும் எதுவுமே கூடி வரல, டைவர்ஸுக்கு தான் போயிட்டு இருக்கு, எப்படி இதை சரி பண்றதுன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை உண்டாக்கிடுவீங்க. இந்த நேரத்துல சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பஞ்சம ஸ்தானம் ஐந்தாம் பாவம்ன்றது ரொம்ப முக்கியம். அதுல இந்த guru bhagavan புத்திரகாரகன் இல்லையா? அப்ப ரொம்ப நாளா புத்திரபாகியம் இல்லைன்னு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதுலயும் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் இதுவா இருக்கும். அதுலயும் திருமண லைஃப்ல கடந்த காலகட்டங்களில் நிறைய சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, அதை இந்த நேரத்துல அதற்குரிய முயற்சிகள் எதை நோக்கி நீங்க எடுத்தாலும் அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இதுல மகர ராசி அன்பர்களினுடைய ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பேக் பெயின், அதாவது உங்களுடைய கழுத்து, கழுத்துக்கு பின்னாடி டிஸ்க், இந்த ரைட் ஷோல்டர், இந்த இதெல்லாமே உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இந்த பிரச்சனைகள் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ அதற்குரிய நேரம் மூவ் பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அதற்குரிய ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காவே நல்லாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. அதற்குரிய முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. ஐம்பது வயதிற்கு அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு வருவாய் பணம் வரவேண்டிய எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பணம் வந்து சேரும். குடும்பத்தில் அனுகூலம் பெருகும்.
ஏன்னா தெய்வ பார்வை, தெய்வ அனுகூலம், தெய்வத்தினுடைய அரவணைப்பே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு குரு பிரகஸ்பதியினுடைய பார்வை உங்க மேல விழுது. சாட்சாத் அந்த கடவுளுடைய அனுகிரகம் முழுமையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்க மேல அன்பும் அரவணைப்பும் இருக்க போறாங்க. இதனால ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்கும். வரவேண்டிய வராத பணம் கூட வந்து சேரக்கூடிய ஒரு நேரம் இது. அதனால முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும். குறிப்பா சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனாலையும் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானமா நூத்தி எண்பது டிகிரியில விழுறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். புது புது முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். குடும்ப ரீதியில ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அதுல பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது உண்டாகும், உருவாகும். இதுல வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இது கரெக்டான ஒரு தருணமா இது இருக்கும். ஆக மகர ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்க ஒரு நல்ல ஊன்றுகோலா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமா இது இருக்க போகுது. இந்த ஜனவரி மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவை இருபத்தி ஒன்பது நாட்கள் சரியா பயன்படுத்தினால் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க அடையலாம்.